அதீதமான உடல் வியர்வை சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளங்கை உள்ளங்கால்களில் வந்து அதிகப்படியான வியர்வை உண்டாகுது. சிலருக்கு உடல் முழுவதுமாகவே வந்து அதிகப்படியான வியர்வை வந்து உண்டாகும். முதல்ல வியர்வை எதனால் வந்து உண்டாகுது? நம்ம உடம்புல கொஞ்சம் வெப்பநிலை அதிகரிக்கும் போது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வெப்பநிலையோ இல்லை நம்ம வந்து ஒரு எக்ஸசைஸ் வந்து பண்ணுறோம், பதட்டப்படுறோம் அப்படின்னா வியர்வை மூலமாக உடலுடைய வெப்பநிலையை வந்து வெளியேற்றி அந்த டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் இந்த வியர்வை அப்படிங்கிறதே உருவாகுது. இது சிலருக்கு மட்டும் அதிகமாக வந்து உருவாகுது. இது யாருக்கெல்லாம் வரும் அப்படின்னா பரம்பரை காரணமாக வரலாம். நிறைய குழந்தைகள் வந்து சொல்றது உண்டு, என்னால் எக்ஸாம் எழுத முடியலை, ஏன்னா உள்ளங்கை உள்ளங்கால்கள்லாம் நிறைய வந்து வியர்வை வந்து உண்டாகுது, ஸோ செப்பல் வந்து கரெக்டாக என்னால் ஹோல்ட் பண்ண முடியல. ஒரு சில நோய்களோட அறிகுறியாக கூட வந்து அதிகமான வியர்வை வந்து உண்டாகலாம். ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி சர்க்கரை வந்து உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து இல்லை அப்படின்னா அதனாலையும் அதிகப்படியான வியர்வை வந்து உண்டாகலாம். உடல் வியர்வை அதிகமாக இருக்குது அப்படின்னா நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் இருக்காங்கிறத பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு பரம்பரையாகவும் இந்த பிரச்சனையும் வந்து இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த நன்னாரியோட கஷாயம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நலுங்கு மாவு தேய்ச்சி குளிங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா அதீதமான உடல் வியர்வை வந்து கண்டிப்பாக வந்து குறைய ஆரம்பிக்கும்.